பன்னோக்கு துறை வசதிகளை கொண்ட ஒரு அற்புதமான வாகனமாக இந்த வாகனம் இருக்கிறது. இதை தொடங்கி வைப்பதில் உண்மையிலேயே நான் மிகப்பெரிய அளவிலான மகிழ்ச்சி அடைகிறேன். மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவருடைய வழிகாட்டுதலோடு இன்றைக்கு தமிழ்நாட்டில் மக்களை தேடி மருத்துவம் என்கின்ற மகத்தான திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆகஸ்ட் திங்கள் ஐந்தாம் தேதி தொடங்கப்பட்டு ஏறத்தாழ தமிழ்நாட்டில் ஒரு கோடியே எண்பத்தி ஆறு லட்சம் பேருக்கு வீடுகளை தேடிச் சென்று மருத்துவம் பார்க்கிற அந்த பணி அரசாங்கத்தின் சார்பில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அரசின் சார்பில் நடத்தப்படுகிற நிகழ்ச்சிகளைப் போலவே இன்றைக்கு தனியாரும் குறிப்பாக தன்னார்வ தொண்டு நிறுவனங்களும் ஒருங்கிணைந்து இன்றைக்கு மக்களுக்கு மருத்துவ சேவை ஆற்ற இன்றைக்கு முனைப்பு காட்டி வருகின்றார்கள். அந்த வகையில் ரோட்டரி என்பது உலகத்திற்கே ஒரு முன்மாதிரியான அமைப்பு. இன்றைக்கு போலியோ இல்லாத நாடாகவும் போலியோ இல்லாத உலகமாகவும் இருக்கிறது என்றால் அதற்கு ரோட்டரி தான் முதல் காரணம் என்பதை அனைவருமே நன்றாக அறிவார்கள். அதேபோல் தமிழ்நாட்டிற்கும் கூட பேரிடர் காலத்தில் பெரிதும் உதவிய நிறுவனங்கள் என்று எடுத்துக்கொண்டால் ரோட்டரியும் காவிரியும். ரோட்டரி இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய அளவிலான தன்னார்வ தொண்டு நிறுவனமாக இருந்து கொண்டிருக்கிறது. காவிரி மருத்துவமனையை பொறுத்தவரை அன்றைக்கு தடுப்பூசி போடப்பட வேண்டிய அவசியம் இருந்த சூழலில், அதுவும் குறிப்பாகவும் சிறப்பாகவும் தனியார் மருத்துவமனைகளுக்கு இருபத்தைந்து சதவிகிதமும் எழுபத்தைந்து சதவீதம் அரசு மருத்துவமனைகளுக்கு தடுப்பூசி என்று ஒதுக்கீடு செய்த செய்யப்பட்ட போது தனியார் மருத்துவமனைகளிலிருந்து அந்த இருபத்தி ஐந்து சதவீத தடுப்பூசியை பொதுமக்களுக்கு இலவசமாய் சிஎஸ்ஆர் பங்களிப்போடு அளிக்கிற முதல் திட்டம் தொடங்கப்பட்டது என்பதும் காவிரியில்தான். காவிரி ஆழ்வார்பேட்டை காவிரியில் மட்டுமல்ல, அது ஒசூரில் இருக்கிற காவிரியிலும் மதுரையில் இருக்கிற காவிரியிலும் திருச்சியில் இருக்கிற காவிரியிலும் நானே நேரடியாக சென்று அந்த தடுப்பூசிகளை இலவசமாக பொதுமக்களுக்கு போடும் பணியினை காவிரி வாயிலாக செய்தோம். அந்த வகையில் இன்றைக்கு இந்த காவிரி மருத்துவமனை நிர்வாகமும் ரோட்டரி சங்கமும் ஃபேபோஜ் நிறுவனமும் ஒருங்கிணைந்து ஒரு ஐம்பது லட்சம் ரூபாய் செலவிலான இந்த மருத்துவ வாகனத்தை தொடங்கி வைக்கிறார்கள். அதற்காக என்னுடைய பாராட்டுதல்களை வாழ்த்துதல்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மார்னிங். இந்த காவேரி Mobile Wellness Clinic இது வந்து ஒரு ட்ரீமா, ஒரு கனவா துவங்கப்பட்ட ஒரு ப்ராஜெக்ட். இந்த காரியம் வந்து துவங்குறதுக்கு ஒரு நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய் இருந்தால் போதும் ஒரு மொபைல் இல்லைன்னா ஒரு மெடிக்கல் கேம்ப் நடத்துறதுக்கு. அந்த மெடிக்கல் மெடிக்கல் கேம்ப்ல நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாவை it makes to நாற்பத்தஞ்சு லட்சமா மாறுச்சு. அந்த நாற்பத்தஞ்சு லட்சம் இப்போ கிட்டத்தட்ட வந்து பன்னெண்டு கோடி ரூபாய் ப்ராஜெக்ட் வரைக்கும் இது வளர்ந்துருக்கு. இதுக்கு காரணம் இங்க நம்ம கூட சாதாரணமா நம்ம வந்து இந்த ஒரு ப்ராஜெக்டை எடுத்து வைக்கும்போது எங்க கூட வேஃபோர்ஸ் அப்படின்ற நிறுவனத்தின் managing director Julian Christopher, past president Rotarian Satish அவர்கள் இதை இன்னும் கொஞ்சம் வருஷம் வருஷம் மெயின்டைன் பண்ணக்கூடிய ஒரு சக்தியை எங்களுக்கு கொடுத்த Kauvery Hospital நிறுவனர் நிறுவனர் எக்ஸிகியூட்டிவ் டைரக்டர் டாக்டர் அரவிந்தன் அவர்கள் இந்த விஷயத்தை நாங்கள் பண்ண போகிறோம், இதுக்காக எங்களுக்கு உங்களுடைய டைம் வேணும்னு சொல்லிட்டு இதை Government of India, Government of Tamil Nadu அவருடைய honourable minister மா சுப்பிரமணியம் அவர்கள் அவர்கள் வந்து இதை திறந்து வச்சிருக்கிறது. இது எல்லாம் it's going to give a மக்களுக்கான ஒரு நலப்பணியை செய்யறதுக்கான முழு ஒத்துழைப்பை தந்திருக்கிற all the paramedics, the medical students, the medical staff, doctors, everybody, and the Rotarians who have come, who have contributed all their time, who have done this project to the successful one. So I welcome each and everyone who are present in the dais, off the dais, to this gathering, to this inauguration of Kauvery Mobile Wellness Clinic. Thank you so much.
Thank you for the welcome address, sir.
Present here. So I am part of Rotary Club, belong to Rotary Club Madras North. Apart from that, I am the uh, manager of the managing director of Bayforce Private Limited. So I am in front of you as a manager M D, I am standing before you. In fact, uh, this particular Kauvery Mobile Wellness Clinic uh, uh, initiated by us in the last year when we had done the uh, C S R project uh, in our co- company premises. Satish has organized a medical camp, mega medical camp. So in fact, from Kauvery, from uh, other medical hospitals, they have visited our premises. They have supported all the local community for the medical treatment. During that time, our uh, co- Italian directors, they have visited and they are impressed the way we are doing it. So in their mind, they decided we should go for a mobile clinic like that in the name of our company. So they are given the approval last year itself, and we are able to do it this year with the C S R project, uh, with the support of Rotary Club Madras North and Kauvery. So thank you so much uh, for Kauvery for doing this, and I thank Rotary Club Madras North for doing this excellent project. And uh, in fact, we our motto is we want to do health and uh, education projects in the coming years. So our service always to the community in and around Chennai, Chengalpattu and Tiruvallur. Thank you so much.
Thank you for the special address, sir.
Rotary Club of Madras North uh, President, uh, Secretary, Chairman, uh, Secretary, and Bayforge M D and Doctor Kavita Family Medicine for this August gathering. Uh, இன்னைக்கு வந்து மக்கள்கிட்ட வந்து uh, மருத்துவத்தில் வந்து அக்சசபிலிட்டிவாங்க, குவாலிட்டி அண்ட் அஃபோர்டபுள் கேர். அதாவது அக்சசபிலிட்டினா அவங்களுக்கு வந்து ஒரு வாய்ப்புகள், ஒ- அரசு ஆஸ்பத்திரிக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப குறைவு. ஸோ ஆஸ்பத்திரியே அவங்களை தேடி போகிறது தான் கவர்மெண்டோட இது, மக்களை தேடி மருத்துவம். அதே தான் நம்ம வந்து இங்கே நம்மளும் ரோட்டரி கிளப்பும் சேர்ந்து அஹ், இது பண்ணுறோம். இதன் மூலம் செமி அர்பன் ரூரல் ஏரியாவில் இருக்க மக்களுக்கு ஒரு பெரிய மிக பயனடையும். ஸோ இதில் வந்து I should specially thank the C S Rotary Club C S R chairman Doctor Satish, because அவரோட எஃபர்ட்ஸில் தான் வந்து இந்த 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 ஒரு பெரிய ஒரு சாதனை இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. Personal thanks Satish sir for making this happen. And It is in line with Kauvery mission. நம்மளோட மிஷன் வந்து to make the great health care affordable. அதை வந்து இந்த இந்த ஒரு ரோட்டரி கிளப் மூலமாக, ஒரு Mobile Wellness Clinic மூலமாக நம்ம வந்து கண்டிப்பாக நம்ம நடுத்தர மக்களுக்கும் நம்மளால் கொண்டு செ- செல்ல செல்ல முடியுன்றதை வந்து we are- ஆணித்தரமாக நாங்கள் நம்புகிறோம். I should thank our executive director and managing director for being a part of this uh, program, and I should I thank the honourable health minister and uh, our M L A, constituency M L A Dava Velu for being there for the opening ceremony. Thank you. Thanks a lot.
மேலும் இந்த வண்டி மூலம் பொதுமக்களுக்கு தகுந்த நேரத்தில் மருத்துவ சிகிச்சை அளிப்பதுடன் சுகாதார விழிப்புணர்வும் ஏற்படுத்தப்பட உள்ளது. வடசென்னை ரோட்டரி சங்கத்தின் பெருநிறுவன சமூக பொறுப்பு செயல்பாட்டின் தலைவர் ரொட்டேரியன் சதீஷ் அவர்களை திட்ட விளக்க உரையாற்ற வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
நடமாடும் மருத்துவமனை. ரொம்ப சந்தோஷங்க. மார்னிங் நைன் ஓ கிளாக் வந்து மினிஸ்டர், எம்எல்ஏ வந்துட்டு கண்டிப்பாக இந்த ப்ரோக்ராம் வரணும். அவர் நிறைய ப்ரோக்ராம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு ரெண்டு பேரும் வந்தாங்க. ஒரு த்ரீ ஃபோர் மினிட்ஸ் பேசிட்டு வேனை பார்த்துட்டு ஃப்ளாக் ஆஃப் பண்ணிட்டாங்க. ஸோ என்னோட நன்றிகள். ஒரு சின்ன ப்ரீஃபுங்க, இந்த ப்ராஜெக்ட் எப்படி கன்சீவ் ஆயிடுச்சுன்னு. அஹ் இது எங்களை எல்லாரோட கனவு இது, இந்த project. So we want to design a van, ஒரு sophisticated medical van, first of its kind ஒரு டிசைன் பண்ணணும்னு எங்களோட ஆசை. ஸோ ரோட்டரி வந்து அஹ், ஒரு ஸ்பெஷாலிட்டி பஸ் கொடுப்போம், ஒரு எக்ஸ்க்ளூசிவ் கார்டியாக் டிசைன் பஸ் கொடுப்போம், மேமோகிராம் பஸ் கொடுத்துருக்கோம், அந்த மாதிரி சூப்பர் ஸ்பெஷாலிட்டி விங்ஸாக கொடுப்போம். பட் இந்த மாதிரி ஒரு மல்டி ஸ்பெஷாலிட்டி வேனு இது வரைக்கும் டிசைன் பண்ணதில்லை. So we were discuss with executive director Doctor Aravindan இந்த ஃபர்ஸ்ட் மீட்டிங். நான் வந்து டோட்டலாக அந்த டிசைனை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தேன். அவர் வந்து ஒரு விஷயம் கூட சாக்ரிஃபைஸ் பண்ணலை. பட் நான் நினச்சதோட பத்து மடங்கு, ஐ மீன், நினச்ச பார்க்காத அளவுக்கு டிசைன் பண்ணியிருக்காங்க அந்த வேனை. So thank you, thank you so much Doctor Aravindan and அந்த team of Kauvery. Just want எக்ஸ்பிளைனுங்க, அந்த வேனோடைய ஃபெசிலிட்டி எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். அந்த வேனில் டெலி மெடிக்கல் சொல்யூஷன் இருக்குது. ஸோ ஒரு பேஷண்ட் வந்து அஹ், ஒரு இசிஜி வந்து எடுக்கிறாங்க, அவங்களுக்கு ஒரு வேரியேஷன் இருக்குன்னா on the spot Android T V with WiFi enable இருக்குது. ஆன் the spot ஒரு சூப்பர் ஸ்பெஷாலிட்டி டாக்டரை வந்து ஆன்லைனில் வர வச்சு அந்த வேரியேஷன் டிஸ்கஸ் பண்ண முடியும். பேஷண்ட்டும் டாக்டர் டிஸ்கஸ் பண்ணி ஆன் the spot அங்கே டயக்னோஸ் பண்ணிவிட்டு ப்ரிஸ்கிரிப்ஷன் கொடுக்க முடியும். அண்ட் டயக்னோஸ் பண்ண report print out on the spot கொடுக்க முடியும். அண்ட் ஒரு எமர்ஜென்சிக்கு ஆம்புலன்ஸாகவும் கன்வெர்ட் பண்ணிக்கலாம். We can carry the blood டொனேஷனுக்கும் எடுத்துகிட்டு போகலாம். மூணு கவுச் இருக்குது உள்ள. அண்ட் வைடு ரேஞ்ச் கவர் இருக்குங்க.
So we are covering cardiology, pulmonology, orthopedic, diabetology, diet counseling, neurology, dermatology, nephrology, geriatrics, general medicines. இவ்வளோ ஏரியா கவர் பண்ணுறோம் அதில். ஸோ யோசிச்சு பாருங்கள், எம்சி சொன்னாங்க ஒரு லட்சம் பேர் ஸ்க்ரீன் பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு. இந்த ஒரு லட்சம் பேரும் அண்டர் ப்ரிவிலேஜ் மக்கள் தான், ஏழை எளிய மக்களுக்கு தான் சேரப்போகுது. தொடர்ந்து வந்து ஒரு மினிமம் ஒரு ஆயிரம் பேஷண்ட்டை ஸ்க்ரீன் பண்ணணும்னு மைண்டில் வச்சுருக்கோம். மினிஸ்டர் கமிட் பண்ணியிருக்காரு, ஒரு அடுத்த மல்டி ஸ்பெஷாலிட்டி கேம்ப் இந்த வேன் எனக்கு வந்து டீட்டெயிலாக பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. Because we are working with hand to hand government தான். இல்லம் தேடி மருத்துவம் இருக்கு இல்லையா, அதை நோக்கி தான் இந்த வேன் பயணம் பண்ணோம். ஸோ அவங்க இருக்கிற இடத்துக்கே போயிட்டு கம்ப்ளீட்டாக ஹெல்த் ஸ்க்ரீனிங் பண்ணோம். அதாவது வருமுன் காப்பும் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. நோய் வர்றதுக்கு முன்னே அது என்னன்னு கண்டறிஞ்சு அதுக்கான ட்ரீட்மெண்ட் கொடுக்குறது. ஸோ அதுதான் தொடர்ந்து இந்த வேன் பண்ணும்போது பத்து வருஷம் இந்த வேன் வந்து ஆப்ரேஷன் இருக்கும். So and thank you so much for bottom of my heart, I'm just thanking Bayforge and Managing Director Julian Christopher. They come forward, the general, I just appreciate the generosity they come forward, uh, the funding part. And Kaveri, நான் சொன்ன மாதிரி ஆக்சுவலி இதை நினச்சி கூட பார்க்கல. நான் வந்து கோடு போட்டால் ரோடு போடுற மாதிரி அந்த வேன் வந்து அவ்வளோ அழகாக இருக்குது. So thank you so much for entire Kauvery team, Doctor Mahesh and Doctor Kavitha and Raj Pandian, the project head, the entire டீமுங்க. Because last six months நாங்கள் வந்து இதில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். எவ்ரி ஃபேஸ் வந்து எக்ஸ்ப்ளோரேஷன் பண்ணுவாங்க, டிசைன் பண்ணுவோம், அடுத்த ஸ்டெப் போவோம். ஸோ அந்த மாதிரி தான் இருந்தது. And the way to organise today is hats off. When minister வந்து ஆக்சுவலி ப்ரீபோன் பண்ணிட்டார். டென் ஓ கிளாக் வரேன்னு சொன்னாலும் எயிட் தேர்ட்டிக்கு மினிஸ்டர் வந்து நான் வரேன்னு சொல்லிட்டார். Because some changes in the C M program. நம்ப மாட்டேங்க, எயிட் தேர்ட்டிக்கு இதே செட்டப் ரெடியாக இருந்தது. Thank you thank you Raja Pandian. And morning ஒரு பத்து ஃபோன் பண்ணியிருப்பார் அவர், சார் மினிஸ்டர் வந்துடுறாரு, நம்ம வந்து இமீடியட்டாக ஸ்டார்ட் பண்ணோன்னு. அதனால் இந்த செட்டப் இல்லைன்னா அவர் வந்து ஃப்ளாக் ஆஃப் கூட பண்ணியிருக்க மாட்டார், பார்த்துட்டு அப்படியே கிளம்பி போயிருப்பார். நான் வரும்போது லான்ச்சில் இருந்தார் மினிஸ்டரு. வந்த உடனே அங்கே வந்து என்டையர் ப்ரோக்ராம் நடந்தது. பட் நாங்கள் நினச்ச மாதிரி நடந்ததுங்க. எவ்ரி திங் is minister வந்து ஒரு த்ரீ மினிட்ஸ் பேசினார், எம்எல்ஏ மினிஸ்டர் பேசிட்டு வேனை பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஃப்ளாக் ஆஃப் பண்ணிட்டு தான் நாங்கள் வந்து எங்களோட ஆசை அதுக்கு வந்து ரொம்ப அருமையாக நல்லா பண்ணி கொடுத்துட்டு சிறப்பாக பண்ணி கொடுத்து போனோம். So thank you thank you so much. We gonna travel next ten years with this van. Thank you so much.
Thank you, sir.
Uh, ladies and gentlemen, uh, dignitaries on the stage and off the stage, esteemed members of the Rotary Club of Madras North and honored guests, I stand before you today to express my heartfelt gratitude to each and every one of you for making the launch of our mobile clinic a resounding success. First and foremost, I would like to express my deepest gratitude to the management and staff of uh, Kauvery Hospital, led by Doctor Aravindan Selvaraj, Doctor Kavita, Doctor Mahesh Kumar for their unwavering support and collaboration. Your dedication to serving the community is truly inspiring. To Rotarian Julian Christopher, M D of Bayforge Limited, President Rotarian Shabir, Chairman C S R Rotarian Satish, P P Rotarian Venkatesh, I P P Rotarian Vijay Raghavan, Health Director Rotarian Sujata, Rotarian J. Suresh, Rotarian Doctor Radha, Rotarian Doctor Gajalakshmi, Rotarian Ramesh Babu, and all esteemed members and trustees of Rotary Club of Madras North, I offer my sincerest appreciation for making your tireless efforts in making this project a reality. Your selfless commitment to serving the deprived communities in and around Chennai is a shining example of Rotary spirit. I would also like to express my gratitude to Tamil Nadu Health Minister Ma Subramaniam and M L A Da Velu for taking the time to inaugurate this event. Your presence has added immense value to the initiative. Together, we have taken a significant step towards bringing healthcare to those who need it most. Let us continue to work together to make a meaningful difference in the lives of others. Thank you once again.
C S R chairman Rotary. ஒரு இல்லம் தேடிய மருத்துவம் கவர்மெண்ட்டோடைய ஸ்கீம், அதை நோக்கி தான் இந்த திட்டம் பயணம் பண்ணாங்க. இன்றைக்கி மார்னிங் ஒரு Mobile Wellness Clinic, நடமாடும் மருத்துவம் மெடிக்கல் வேன் இன்னைக்கு மார்னிங் ஒரு ஒம்பது மணி அளவில் சுகாதார அமைச்சர் திரு மா சுப்பிரமணியம் துவக்கி வச்சார், ஃபிளாக் ஆஃப் பண்ணார். இந்த வேனை பற்றி சிறப்பு அம்சம் என்னென்னா, ஒரு சொஃபிஸ்டிகேட்டட் மெடிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட் இந்த வேனில் இருக்குது. ஒரு டெலிமெடிசன் சொல்யூஷன், ஒரு லைவாக பேஷண்ட்டு ஆஃப்டர் ஸ்க்ரீனிங் லைவாக பேஷண்ட் டாக்டர் கூட, ஒரு சூப்பர் ஸ்பெஷாலிட்டி டாக்டர் கூட இன்ட்ராக்ட் பண்ண முடியும். ஆன் the spot diagnose பண்ண முடியும். டயக்னோஸ் பிரிண்ட் அவுட் கையில் எடுத்து கொடுக்க முடியும். அண்ட் ஒரு மல்டி பர்பஸாக பிளட் டொனேஷன் கேம்ப் எடுத்து பண்ணலாம். அண்ட் எமர்ஜென்சி ஆம்புலன்ஸாக கன்வெர்ட் பண்ண முடியும். வைட் ரேஞ்ச் கவர் பண்ணுறாங்க. இது ஃபர்ஸ்ட் ஆஃப் it's kind. ஒரு பத்து ரேஞ்ச் ஆஃப் ஃபெசிலிட்டி உள்ளே இருக்குது. நீங்கள் cardiology, pulmonology, neurology, nephrology, general medicine, அந்த மாதிரி ஒரு பத்து ரேஞ்ச் கவர் பண்ணுறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் it's kind. கிட்டத்தட்ட ஏறக்குறைய ஒரு ஒரு லட்சம் ஏழை மக்களை ஸ்கிரீன் பண்ணுற மாதிரி டார்கெட் பண்ணியிருக்கோம். இது சிறப்பாக ஒரு ரெண்டு மூணு வருஷம் கம்ப்ளீட் பண்ணுவோம். Thank you sir.
இது ரோட்டரி வந்து இது தொடர்ந்து நம்ம பண்ணிட்டு தான் இருக்கோம். ஆஹ் இது அதே மாதிரி தான் ஒரு ஒரு லட்சம் ஒன் செவன்ட்டி கிளப்ஸ் இருக்குது சென்னையில். இப்போ எயிட்டியாக பிரிஞ்சிருக்கு. எண்பது கிளப்பும் வந்து ஹெல்த் ஸ்கிரீனிங் பண்ணிகிட்டே தான் இருக்கும். ஸோ நாங்கள் வந்து அந்த ஸ்பாட் ஐடென்டிஃபை பண்ணுவோம். எங்கே பொட்டன்ஷியல் இருக்கோ அந்த ஸ்பாட் ஐடென்டிஃபை பண்ணி ஒரு ஸ்கூலில் வந்து ஹையர் பண்ணி அங்கே இந்த வேன் வர வச்சுட்டு அங்கே மக்கள் அதுக்கு முன்னே ஒரு ஒரு வாரம் முன்னே கிரவுண்ட் ஒர்க் பண்ணுவோம். மக்களை வர வைக்கிறதுக்கு பேம்ப்ளெட்ஸ் கொடுக்குறோம், ஆட்டோ அனௌன்ஸ்மெண்ட் பண்ணி மக்களை வர வச்சு ஹெல்த் ஸ்கிரீனிங் பண்ணிவிட்டு அவங்களுக்கு தேவையான டயக்னோஸ் ரிப்போர்ட்டு, அந்த போஸ்ட் ட்ரீட்மெண்ட் எல்லாமே வரும். இதுதான் இதோட பேசிக்.
சரி, அவங்க வந்து செக் பண்ணிடுவாங்க.
Project only for
சரி, அவங்களுக்கு அடுத்து ஃபர்தரா நெக்ஸ்ட் பண்ண என்ன பண்ணுவாங்க?
அதாவதுங்க ஃபஸ்ட்டு ரிஜிஸ்ட்ரேஷன் முதல்ல என்ட்ரி போடுவாங்க. அவங்க வந்து என்ன ஸ்பெஷாலிட்டி பார்க்குறாங்களோ அந்த ஸ்பெஷாலிட்டி பார்த்து முடிச்சதுக்கு அப்புறம் இன்னும் ஒரு என்ட்ரி ஒன்று போடுவாங்க. அவங்க எந்த குறைய இருக்கோ அதில் அங்கே என்ட்ரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போஸ்ட் ட்ரீட்மெண்ட்டு அவங்களுக்கு நாங்கள் வந்து கொடுப்போம்.
உங்க ப்ராஜெக்ட் வந்து ஒன்லி கன்ஃபைன் டு சென்னை தானே?
தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கிறாங்க.
இல்ல சார், ட்ரீட்மெண்ட் எந்த ஹாஸ்பிட்டல் நீங்க ட்ரீட் பண்ணுவீங்க?
எங்களுக்கு வந்து ராமச்சந்திராவில் பண்ணுவோம், காவேரியில் பண்ணுவோம், ஸ்பாட் ஹாஸ்பிட்டல், அந்த மாதிரி ஒரு அஞ்சு ஹாஸ்பிட்டல் இருக்குது. ஸோ அந்த லொக்காலிட்டியில் இருக்கிற ஆளுங்க எங்கே கேம்ப் பண்ணுறப்போ அந்த நியரஸ்ட் ஹாஸ்பிட்டலில். ஸோ எல்லா ஹாஸ்பிட்டலையும் ரோட்டரி டைஅப் இருக்குது. இந்த மாதிரி வேனு ராமச்சந்திர ராமச்சந்திரா கொடுத்துருக்கோம், ஒரு ஆ தனியார் ஹாஸ்பிட்டல் கொடுத்துருக்கோம்.
பிரைவேட் ஹாஸ்பிட்டல், தனியார் ஹாஸ்பிட்டல்.
சரி, ஒரு தரமான அந்த மருத்துவம் எல்லாருக்கும் இலவசம், அதுதான் என்னோட நோக்கம்.
யார் வேணா உங்களை அப்ரோச் பண்ணலாமா இந்த வேன் இதுக்காக?
எங்கள் யார் வேணால் அப்ளை பண்ணலாம், அப்ளை பண்ணலாம். அந்த கேம்ப் தான் வரும். ஒரு வந்து ஒரு ஒரு ஏரியாவில் கேம்ப் நடத்துறது தான் அந்த வேன் வரும். ஸோ அதுக்கான ஃபெசிலிட்டி இருக்கும். அந்த ஃபெசிலிட்டி ரோட்டரி பண்ணுவாங்க. ஸோ ரோட்டரி ஆல்வேஸ் இந்த ஃபெசிலிட்டி பண்ணுறது அவங்க வேலை. தென்
ஸோ அதுக்கான நம்பர் இல்லை சார்?
நம்பர் ஆ நம்பரை வந்து நான் உங்களுக்கு I give call.
இந்த மாதிரி எத்தனை மொபைல்
சார், இது ஏழைகளுக்கு உதவுறதுக்காக இந்த வாகனம் பண்றேன். இது அதுக்கு ஏதாவது வருமான உச்சவரம்பு மாதிரி ஏதாவது வச்சிருக்கீங்களா சார்?
ஆமாங்க,
அது கிடையாது.
இதில் வருமானம் வராது. அதுதான் வந்து மூணு பேர் இணைஞ்சு பண்ணுறோம். ரோட்டரி, பே ஃபோர்ஜு, காவேரி மூணு பேர் இணைஞ்சு பண்ணுறதை நாங்கள் வந்து அப்சர்வ் பண்ணுறோம் அந்த காஸ்ட்.
டோட்டலாக எத்தனை மொபைல் வெல்ஃபேர் கிளினிக் இருக்கு?
இப்போதைக்கு இதான் இதான்
இதான் So what about future plan?
எங்க கிளப்போட
Sorry.
Last year இந்த month of September வேப்போ எங்கள் கம்பெனி வளாகத்தில் ஒரு மிகப்பெரிய மெடிக்கல் முகாம் கண்டக்ட் பண்ணாங்க மிஸ்டர் சதீஷ்.
Future plan?
அதில் காவேரி, அஹ் செட்டிநாடு ஹாஸ்பிட்டல்ஸ், அப்புறம் ராஜன் ஐ கேர் எல்லாரும் கம்பெனியில் வந்து லோக்கல் கம்யூனிட்டி இன்னொரு செங்கல்பட்டில் இருக்கிற மக்களுக்கு ஃப்ரீ ட்ரீட்மெண்ட் எல்லாம் பார்த்து, அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு இதாக வேறு ஏதாவது அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் தேவைப்பட்டா,
பெண்ணல்ல.
போஸ்ட் ட்ரீட்மெண்ட்
போஸ்ட் ட்ரீட்மெண்ட் தேவைப்பட்டா அவங்க வந்து ரெஸ்பெக்டிவ் ஹாஸ்பிட்டலுக்கு டைவர்ட் பண்ணி அவங்க போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறாங்க. ஸோ இந்த பெனிஃபிட் ரோட்டரி மூலமாக நாங்கள் பண்ணுறோம். இதுதான் பெரிய விஷயம். கம்பெனிலேருந்து நாங்கள் வந்து சிஎஸ்ஆர் இனிஷியேட்டிவை சப்போர்ட் பண்ணுறோம், ரோட்டரி சப்போர்ட் பண்ணுறோம். ரோட்டரி வந்து இந்த ஹாஸ்பிட்டல் டைஅப் பண்ணி இந்த ஃபெசிலிட்டிஸை யார் யாருக்கு தேவையோ அவங்கள போய் இந்த செய்யறது எடுக்கணும்.
ரெண்டு வருஷமா ஆப்ரேட் ஆகுங்க. ஒன்று வந்து சிஎஸ்ஆர் ஃபண்ட் எடுப்போம், ரோட்டரி ரோட்டரி டைரக்ட் ஃபண்டு. இப்போ ஒரு ஒரு கோடி செலவு பண்ணி ராமச்சந்திராவுக்கு டொனேட் பண்ணிருக்கோம் கார்டியாலஜி பஸ். ஸோ இதெல்லாம் பஸ்ஸும் அன்றைக்கி வந்தது. ஸோ நாங்கள் கொடு டொனேட் பண்ண எல்லா பஸ்ஸும் அந்த பர்டிகுலர் மெடிக்கல் கேம்புக்கு வரும். அதாவது மல்டி ஸ்பெஷாலிட்டி கேம்ப். நாங்கள் வந்து பேஃபோர்ஜ் இடத்த வந்து ஹையர் பண்ணோம். அங்கே இருக்க செங்கல்பட்டு மக்கள் எல்லாம் வந்து பயனடைஞ்சாங்க.
முடிஞ்சதுக்கு அப்புறம் டயக்னோஸ் பண்ணிவிட்டு அவங்க போஸ்ட் ட்ரீட்மெண்ட்டுக்கும் நாங்கள் ஃபாலோ பண்ணிட்டோம். ஸோ வெறும் கேம்ப் பண்ணி பண்ணிட்டு போகிறது இல்லை, போஸ்ட் ட்ரீட்மெண்ட்டும் அவங்க.